அம்பேத்கரை நீங்க குறுகிய வட்டத்துல கொண்டு வந்தே நான் எதுக்குறவன். நேஷனல் லீடரா, எல்லா சாதிக்கும் தலைவர் அவரு. அவரை நீங்க எல்லாம் அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்ல, மத்த எல்லாம் அம்பேத்கர் எஸ்சின்னு வச்சுட்டான். ஆனா முட்டா பசங்களை, உங்களுக்கும் சேர்த்து தானே சட்டத்தை எழுதினாரு. அதை விட்டு எல்லாரையும் அவரை ஒதுக்கி வைக்கிறீங்களே. நீங்களும் என்ன பண்றீங்க? பெயிண்ட் புழு கலர் அடிச்சு வச்சிருக்கீங்க. அம்பேத்கர் புழு கலர் உங்கள்ட்ட கேட்டாரா? மாபெரும் மேதை அறிஞர், அவருக்கு நிகர்ந்த அரச எங்க எந்த உலகத்திலே கிடையாது. அறிவாளி. அவரை ஒரு குறுகிய வட்டத்திலே கொண்டு வந்து அமைப்பதின் நோக்கம் எஸ்சின்னு முத்திரை குத்தி அம்பேத்கர் கல்ல சிலையை கொண்டு கள்ள கொண்டு. ஆட்சிக்காரங்க பூரா அம்பேத்கர் சிலை வச்சா மக்கள் பூரா ஓட்டு போட்டுருவாங்க. அம்பேத்கர் சிலை நிறுவிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுல காக்காவும் குருவி பேண்டுகிட்டு இருக்கு, அது துடைக்க ஆள் கிடையாது. மற்ற தலைவருடைய சிலையெல்லாம் வச்சீங்கன்னு சொன்னா டெய்லி பராமரிக்குங்க, ஆள் போட்டு சம்பளம் போட்டு வேலை செய்யறாங்க. இதுதான் அரசு. இந்த அரசு இப்படித்தான் நம்மளை பார்க்கும். உரிமைக்காக கொள்கை 20 சங்கம் கூண்டேன்னு போட்டிருக்கீங்க. நான் பார்த்தோன்னா மகிழ்ச்சியா இருந்துச்சு. என்னடா 20 சங்கம்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 10,000 பேர்.